மனோஜை கூமுட்டையாக்கி Vijaya குடும்பத்தை ஏமாத்திட்டு வர ரோகிணி, சகலைய வம்புக்கு இழுக்கிற முத்து, இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரவி அண்ட் ஸ்ருதியினுடைய முதல் வருட கல்யாண நாள் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இதை தொடர்ந்து மீனா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாகவும் எனக்கு ஒரு அக்காவும் இருந்து வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிற உணர்வில் ஸ்ருதி பார்த்தீங்கன்னா மீனாவுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க. உடனே மீனா, உங்கள் கல்யாண நாளுக்கு நாங்கள் தான் கிஃப்ட் கொடுக்கணும், நீங்கள் என்ன எனக்கு கிஃப்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ஸ்ருதி, கிஃப்ட் யாருக்கு எப்போ வேணாலுமே கொடுக்கலாம், நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம மேலே அக்கறை வச்சிருக்கிறவங்களுக்கு சந்தோஷத்தை காட்டுற வகையில் நம்ம கொடுக்குறோம், அதனால் என்னுடைய அக்காவாக உங்களை நினச்சி நான் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்த மனோஜ் ரோகிணி கிட்ட, நாம தான் அவங்களுக்கு பெரிய கிஃப்டாக மோதிரம் கொடுத்தோம், நமக்கு ஒன்றுமே கொடுக்கல, மீனா வெறும் பூ மட்டும் தான் கொடுத்தா, அவளுக்கு போய் இவ கிஃப்ட் கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி புலம்புறாரு. அதுக்கு ரோகிணி, அந்த அளவுக்கு ஸ்ருதியோட மனசுல மீனா இடம் பிடிச்சி வச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா மீனா அந்த கிஃப்டை ஓப்பன் பண்ணி பார்த்ததும் ஒரு காஸ்ட்லியான மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. உடனே மீனா, எனக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய ஃபோனு அப்படிங்கிற மாதிரி கேட்ட நிலையில, நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, அதனால நிச்சயம் ஸ்மார்ட் ஃபோன் உங்களுக்கு தேவைப்படும், இதை வச்சுக்கோங்க, என்னுடைய சின்ன அன்பளிப்பு இது அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. இதை பார்த்த விஜயாவுக்கு வயித்தெரிச்சல் தாங்கவே முடியல. பூக்கட்டுற வேலைக்காரிக்கு இவ்வளோ பெரிய கிஃப்டா அப்படிங்கிற மாதிரி புலம்புறாங்க. அதுக்கு அண்ணாமலை, நீ மட்டும்தான் மீனாவை குறைச்சலா நினைக்கிற, ஆனால் மீனாவோட அருமையும் பெருமையும் எல்லாருக்குமே தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நீயும் மாறிடு அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு. ஆனாலும் இந்த Vijaya திருந்தாம மீனாவை வீட்டு வேலைக்காரியாக தான் நடத்த போறாங்க. அடுத்ததா ரோகிணி சிட்டியை மீட் பண்ணி சத்யாவோட வீடியோவை வெளியிட்டது நான் இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்து நம்புறாரு. இது தொடர்ந்து உன் மேலதான் அவருக்கு சந்தேகம் வரும், அதனால கொஞ்சம் உஷாரான இரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா அதுக்கு சிட்டி நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கிட்ட சொல்றாரு. இந்த ரோகிணியும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா நான் மாட்டிக்காதபடி நீ உஷாராரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க. ரோகிணியை பொறுத்தவரை எத்தனை பொய் சொன்னாலும் கடைசியில ஒரு மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படிங்கிற நினப்புல மனோஜை கூமுட்டையாக்கி விஜயாவோட குடும்பத்தை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே வராங்க. கடைசியா ரோகிணி பற்றின விஷயங்கள் வெளியே வந்தாலுமே மன்னிப்பு கேட்டு நீலுக்கண்ணீர் வடிச்சு எல்லாருடைய மனசையுமே மாத்தி ரோகிணி நல்லவ அப்படிங்கிறத உணர்த்துற வகையில தான் இந்த கதை பார்த்தீங்கன்னா நகரப்போகுது. அடுத்ததா முத்துவுக்கும் அந்த டிராஃபிக் போலீஸ்க்கும் ஏற்பட்ட விரிசலை தொடர்ந்து டிராஃபிக் போலீஸ் மீனாவோட தங்கச்சி சீதாவோட வாழ்க்கைக்குள்ள வர போறாரு. அதாவது டிராஃபிக் போலீஸோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராரு. அப்போ அவருக்கு அவசரமா வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால அம்மாவையும் கவனிச்சுக்க யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தவிக்கிறாரு. இதை பார்த்த சீதா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரெண்டு பேரும் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால இவங்களுடைய உறவு காதல போய் இனி முடிய போகுது. இது தெரியாத முத்து ஹோட்டலுக்கு சாப்பிட வர டிராஃபிக் போலீஸை வம்புக்கு இழுக்கிற விதமா அவரை சீண்டி பார்க்கறாரு. இதனால கோபப்பட்ட அந்த டிராஃபிக் போலீஸ் முத்துவோட சட்டையை பிடிச்சி பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட் போச்சு. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.